ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி குவைத் சம்மந்தமான பல முக்கியமான தகவல்லாம் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பார்த்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணிவிடுங்க. அதுக்கு முன்னாடி ஒரு இம்பார்ட்டண்டான அறிவிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஃப்ரீ ஹெனா கிளாஸ் வந்து எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்குறாங்க இந்த குரூப்லேருந்து. பொதுவாகவே நம்ம வந்து பேமெண்ட் பண்ணி தான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் எல்லாம் நம்ம ஒன்று ஒன்றையும் கற்றுட்டு வரோம். ஆனால் வீட்டில் இருந்தபடியே ஃப்ரீயாகவே ஹெனா கிளாஸ் வந்து சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரீ ஹெனா கிளாஸில் ஜாயின்ட் ஆகிறவங்களுக்கு ஆஃபர் மட்டும் கிடையாது, அவங்க வந்து அந்த கோர்ஸை கம்ப்ளீட் பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோமும் கொடுக்கறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. நான் இந்த ஹெனா கிளாஸில் ஜாயின் பண்ணிட்டேன். நீங்களும் ஜாயின் பண்ணணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க்கை மென்ஷன் பண்ணுறேன். மறக்காமல் போய் ஜாயின் பண்ணுங்கள். ஃப்ரீயாக ஹெனா கிளாஸை கற்றுக்கோங்க. பேசிக்லேருந்து அட்வான்ஸ்லேருந்து ஒரு ப்ரைடை வந்து ரெடி பண்ணுற லெவலுக்கு நீங்கள் இந்த கிளாஸை ஃபுல்லாக கற்றுக்கலாம். ஸோ மறக்காமல் லிங்க்கில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம நியூஸ்க்கு போகலாம். குவைத்தில் போக்குவரத்து நெரிசலை குறைக்கிறதுக்காக பல நடவடிக்கைகள் எடுத்துகிட்டு வரதா தெரிவிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஸ்கூல் ஓப்பனிங் டைமில் கிட்டத்தட்ட 270 கேமராக்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறதா தகவலில் தெரிவிச்சிருக்கிறாங்க. இதனால எல்லாரும் ரொம்ப எச்சரிக்கையாக டிரைவ் பண்ணணும் அப்படிங்கிற தகவலும் வெளியாகிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, குவைத்தில் இருக்கிற வீட்டு தொழிலாளர் அலுவலகங்களில் அதிக அளவு கட்டணம் வசூலிக்கிற காரணத்துக்காக இப்போ கடும் நடவடிக்கை எடுத்திருக்காங்க. பாதிக்கப்பட்ட இந்த மாதிரி வீட்டு அலுவலகங்கள் வச்சுருக்கிற ஆஃபீஸ் ஓனருக்கு வந்து டைரெக்டாக மினிஸ்ட்ரிலேருந்து வார்ன் பண்ணி சம்மன் அனுப்பி பெனால்ட்டியும் பே பண்ண சொல்லியிருக்கிறாங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்பிரியான விசாவோட ஒரு வெளிநாட்டினரை கைது செஞ்சுருக்கிறாங்க. 2017 அவரோட விசா வந்து எக்ஸ்பிரி ஆகிருக்கு. இத்தனைக்கும் பொது மன்னிப்பு கூட கொடுத்துருந்தாங்க, அதை கூட அவர் யூஸ் பண்ணல. ஹோட்டல்லையும் தங்கி அங்கேயுமே 35 நாட்களுக்கு மேலே பணம் செலுத்தாமல் இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஹோட்டலுக்கு இவரை பற்றின டீட்டெயில் தெரிஞ்சுமே இவங்க வந்து ஸ்டே பண்ணுறதுக்கு ஒத்துழைச்ச காரணத்துக்காக இதுக்கும் தனியாக நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல குற்றங்களுக்காக தேடப்பட்ட ஒரு நபர் பஹ்ரைன்லேருந்து தப்பி ஓடி வந்திருக்காங்க. இவரை குவைத் அரசு கைது செஞ்சு உரிய நடவடிக்கை எடுக்க ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் ரீசெண்டாக அந்த வீட்டு பணியாளர்கள்லேருந்து தனியாருக்கு ப்ரைவேட் செக்டாருக்கு மாறுறதுக்கான விசா ட்ரான்ஸ்ஃபர் விசா வந்து அக்செப்ட் பண்ணி கிட்டத்தட்ட 2 மாதம் டைம் கொடுத்துருந்தாங்க.
அதாவது ஜூலை 14லேருந்து செப்டம்பர் 12ஆம் தேதி வரையும் இந்த விசா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் கொடுத்துருந்தாங்க. அவங்க கண்டிப்பாக 1 இயர் அந்த எம்ப்ளாயிட்ட வேலை பார்த்துருக்கணும், ப்ளஸ் அந்த எம்ப்ளாயிட்டேருந்து பர்மிஷன் வாங்கியிருக்கணும். ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்கு 50 குவைத் தினார் அப்படின்னும் ஆனுவலாக 10 குவைத் தினார் பே பண்ணணும்னு சொல்லிட்டு சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுக்கு கீழே இந்த விசா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதை அக்செப்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போது இந்த விசாவை நீட்டிக்கிறதுக்காக இல்லைனா மீண்டும் ஆரம்பிக்கிறதுக்காக பேச்சுவார்த்தை நடந்துட்டுருக்கிறதா தகவலில் வெளியாயிருக்கு. அடுத்த தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பேசிலேருந்து 639 தனிநபர்களுடைய முகவரியை நீக்கியிருக்கிறாங்க. காரணம் அவங்க ஒழுங்காக பதிவு செய்யப்படாத காரணத்தினால. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த 2024க்கான ஒர்க் பர்மிட்டில் புதிய சில நிபந்தனைகள் கொண்டு வர போகிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. இதன் அடிப்படையில் தான் அவங்களுக்கு ஒர்க் விசா வந்து வழங்கப்படும், இந்த புதிய நிபந்தனைகள் எல்லாமே அறிவிக்கப்படும் அப்படின்னும் தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. அடுத்த முக்கியமான தகவல் என்னன்னு பார்த்தீங்கன்னா, துபாயில் இருக்கிற ஷேக் சையத் சாலையின் அருகே இருக்கிற உயரமான கட்டிடத்துலேருந்து, அதாவது கிட்டத்தட்ட 38வது மாடியிலேருந்து இளம்பெண் ஒருவர் திங்கட்கிழமை அதிகாலை தவறி விழுந்து உயிரிழந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவருடைய உடலை RTA car பார்க்கிங்க்கு அருகே அதிகாலை 5 மணி அளவில் எடுத்திருக்கிறதா தெரிவிச்சிருக்கிறாங்க. 38வது மாடி கட்டடத்தில் இருக்கிற பால்கனிலேருந்து விழுந்ததாக கூறப்படுற நிலையில் அதிகாரிகள் கஃபேல இருந்து அருகில் இருக்கிற சலூன் வர சுற்றி அவங்களோட கட்டுப்பாட்டில் வைத்திருந்ததாகவும் காலை 7:30 மணி அளவில் தான் துணை மருத்துவர்களால் அந்த பகுதியிலிருந்து உடல் அகற்றப்பட்டிருக்கிறதாகவும் தகவலில் தெரிவிச்சிருக்காங்க. அவங்களுடைய அடையாளம், குடியுரிமை எல்லாம் இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை அப்படின்னு அதிகாரிகள் மூலமாக தகவல் வெளியாகிருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போல் பல முக்கியமான தகவல் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை பார்த்து மறக்காமல் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங், பை. அதோட இந்த ஃப்ரீ ஹெனா கிளாஸோட லிங்க்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ மறக்காமல் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க.